தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம் கேட்காதே. என்னடா அது, தேவ வசனத்தை கேட்கக்கூடாதா என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். கேட்காதே என்று சொல்வது என்னவென்றால், உன் வாழ்க்கைக்கும் என் வாழ்க்கைக்கும் தேவையில்லாத காரியங்களை இயேசு கேட்க வேண்டாம், பேச வேண்டாம் என்று சொன்ன காரியங்களை காதால் கேட்காதே. ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக நான் காது மருத்துவரை காண சென்றிருந்தேன். அங்கு ஒரு வாலிபனை அவர் பரிசோதித்து கேட்கும் செவி திறன் ஆராய வேண்டும் என்று சொல்லி ஆடியோகிராம் என்று சொல்வார்கள், அதற்கு சென்று வர சொன்னார். அவர் போய் வந்த பின்பு அவர் முகம், அவரின் பெற்றோரின் முகம் மிகவும் கவலையாயிருந்தது. நான் அவர்களிடத்தில் கேட்டேன், என்ன ஆயிற்று என்று. அவர்கள் சொன்னார்கள், என் மகன் காதில் அந்த இயர்பாடை போட்டுக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ டாக்டர் சொல்கிறாரு, அது அவனுடைய 2 காதுகளையும் பாதித்திருக்கிறது, டிஷ்யூஸ் பாதிப்படைந்திருக்கிறது. இனிமேல்ட்டு கேட்டால் இன்னும் பாதிப்பு அதிகமாகும். எனவே அந்த இயர்பட்ஸ் போட்டு பாட்டு கேட்குறத நிறுத்த சொல்லுங்க. இன்னும் 10 வருஷத்துக்கு பிறகு பாருங்க, நிறைய பேருக்கு காது கேட்கும் பிரச்சனை அதிகமாக இருக்கும் என்று சொன்னார். இதைத்தான் அருள்நாதர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். தீய காரியங்களை உன் காதால் கேட்காதே, பாவ பேச்சுக்களை உன் காதால் கேட்காதே. ஏன் அப்படி என்றால், பாவம் ஆகப்பட்டது சாத்தான் எப்படி நமக்குள் நுழைவான் என்றால் இரு வகையிலே நுழைவான். கண் வழியாக, செவி வழியாக. செவி வழியாக எப்படி என்று பார்க்கும் பொழுது, அழகா இருக்கா, ரொம்ப ரொம்ப அழகு, இப்படிப்பட்ட அழகை நான் பார்க்கவே இல்லைன்னு சிலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த அழகு பேச்சுக்களை, கவர்ச்சி பேச்சுக்களை காதிலே கேட்கும் பொழுது உங்கள் உணர்வுகள் தூண்டப்படும்.
கண்ணிலே பார்க்கும் பொழுது உங்கள் உணர்வுகள் தூண்டப்படும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆண்டவரின் பேச்சுக்கு கீழ்ப்படியாமல், உங்கள் தாய் தந்தையரின் பேச்சுக்கு கீழ்ப்படியாமல் இன்னும் கெட்ட செய்திகளை, கெட்ட பாடல்களை, தேவையில்லாத காரியங்களை உங்கள் காதிலே கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். அவ்வாறு நீங்கள் காதிலே கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இயேசுவை துக்கப்படுத்துகிறீர்கள். இயேசுவின் வார்த்தையை கேளுங்கள், இயேசுவின் வசனத்தை கேளுங்கள், இயேசுவின் புதுமைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை கேளுங்கள். அவை உங்களுக்கு உயிர் ஊட்டிக்கொண்டே இருக்கும். மாறாக தீய செய்திகளை காதிலே கேட்பதன் பயன் என்ன என்று சிந்தித்துதான் பாருங்களேன். எரேமியாக்கு எழுதிய புத்தகம் 35ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் கடைசி வரிகளை பார்க்கும் பொழுது, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கொண்டே இருந்தும் எனக்கு கீழ்ப்படியாமல் போனீர்கள். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கொண்டே இருந்தேன், நீங்கள் கீழ்ப்படியாமல் போனீர்கள் என்று ஆண்டவர் இந்த வசனத்திலே தெளிவாக சொல்கிறார். காதிலே ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு கீழ்ப்படியாத காரணத்தை நிமித்தம் எத்தனையோ பேர் நரகத்திலே தினந்தோறும் செத்து கொண்டிருக்கிறார்கள். வெந்து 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 வாழ்க்கையிலே எதை இழக்கக்கூடாதோ அமைதி சமாதானத்தை இழந்து துடித்து கொண்டிருக்கிறார்கள். மாறாக இயேசு என்ன சொன்னார்? உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். எப்பொழுது என்றால் இயேசுவை உங்கள் இருதயத்திலே வைத்துக்கொண்டு உங்கள் காதிலே இயேசுவின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருப்பீர்களேயானால் உங்கள் இருதயம் நலமாயிருக்கும். நீங்கள் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பாவ பேச்சுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்குறீங்க இல்லையா? டிவிக்கு நேரம் ஒதுக்குறீங்க இல்லையா? சீரியலுக்கு நேரம் ஒதுக்குறதுங்க இல்லையா? ஆண்டவருக்கு ஏன் நேரம் ஒதுக்குவதில்லை? எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறு தெளிவாக சொல்கிறது, உங்களில் ஒவ்வொருவரும் என் சொல்லை கேளாதபடிக்கு உங்கள் பொல்லாத இருதயத்தை கடினமாய் நடத்துகிறீர்கள். நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காமல், அவருடைய வார்த்தையை காதிலே கேட்டு அதன்படி நடக்காமல் இருக்கும் பொழுது உங்களுடைய இருதயத்தை, என்னுடைய இருதயத்தை நாம் கடினமாக்கி கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் இன்று வேத வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். நீதிமொழிகள் 5:7 இவ்வாறு சொல்கிறது, பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி கேட்கும் ஆண்டவருக்கு நீங்களும் நானும் செவி கொடுப்போமே ஆனால் நம்ம ரொம்ப ரொம்ப ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் இருப்போம் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 17:28 ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் எனப்படுவான். அதாவது ஒரு சபையில் உங்களுக்கு தெரியலன்னா நீங்களும் நானும் முட்டாள் மாதிரி இருந்தால் கூட பேசாமல் இருந்துடணும். அவ்வாறு பேசாமல் இருக்கும் பொழுது அவன் ஞானி, பேசாமல் இருக்கிறார் என்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்வார்கள். எனவே வீணான பேச்சுகள் எதையும் பேசாதீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா மணிக்கணக்காக பேசுவாங்க, இதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் பேசுவாங்க. அப்படி நீங்களும் நானும் மணிக்கணக்காய் தேவையற்ற காரியங்களை பேசுவதை விட்டுவிட்டு தேவையான தேவ காரியங்களை பேசுவதில் நாம் நேரத்தை செலவிடுவோம். அடுத்து பாருங்க, பொய்யான காரியங்களுக்கு செவி கொடுக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள் பேசும் பொழுது, உனக்கு தெரியுமா அந்த வீட்டில் அப்படி நடந்தது, அந்த பொண்ணு இப்படி பண்ணா, அவங்க மருமவன் இப்படி பண்ணா, அவங்க கல்யாணம் இப்படி பண்ணாங்க, அடுத்த நாள் இப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இது எப்படி இருக்கிறது என்றால், நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, துஷ்டர் அக்கிரம உதடுகள். நல்ல கவனிங்க, துஷ்டர்னு சொல்ற ஆண்டவர். அப்படி பேசுபவர்கள் துஷ்டர்கள், அக்கிரம உதடுகளை உடையவர்கள், சொல்வதை உற்று கேட்கிறார். அந்த மாதிரி நீங்க உற்று கேட்டீங்கன்னா நீங்க துஷ்ட அசுத்த உதடு உள்ளவன், பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான். பொய் பேசுறவன் கேடு உள்ள அந்த நாவுக்கு செவி கொடுக்கிறான். நீங்கள் அப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு செவி கொடுக்கவே கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் யார் யாருக்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறாரோ அது நடந்தே தீரும். அந்த திட்டத்திலே ஒருவேளை ஆண்டவரின் மகிமை வெளிப்படும் என்று இருக்குமேயானால் அப்படி வெளிப்படும். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, அப்படி சொல்றவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க யோசிக்கணும், சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், அந்த ஞாயிற்றுக்கிழமையே ஓய்வு நாள் இல்லை என்று சொல்கிற ஒரு சபையிலே நீங்கள் பொண்ணு கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் இருக்கிற சபைக்கும் அந்த பெண் கொடுக்கிற சபைக்கும் முரண்பாடு இருக்கிறது அல்லவா? இயேசு சொன்ன ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லவா? 1860ஆம் வருடம் பிறப்பிக்கப்பட்ட ஆட்வென்ட் சபை, செவன்த் டே ஆர்மி என்று சொல்லுகிற அந்த சபையின் கோட்பாடுகள் வேறு, உங்கள் சபையின் கோட்பாடுகள் வேறு. அவர்கள் பாரம்பரியத்தை எதிர்க்கிறார்கள். பாரம்பரிய சபையை விட்டு போனார்கள், சிஎஸ்ஐயை விட்டு போனாங்க, லுத்தரனை விட்டு போனாங்க, பெண்டிகாசை விட்டு போனாங்க. எல்லாத்தையும் விட்டு போயிட்டு ஒரு புதிய சபையை ஆரம்பித்து நாங்கள் தான் உண்மையான சபை என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பொய்யான பேச்சுகளை பேசுபவர்களுக்கு செவி கொடுக்காதீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு அது புத்தியீனமும் வெட்கமுமாயிருக்கும். சில இடத்துல பார்ப்பீங்க, நாம் ஒன்று சொல்ல இருப்போம், சொல்கிறதுக்கு முன்னாலே நம்மளை வழிமறித்து இடைமறித்து அவங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க. நான் கூட பேசும் பொழுது சிலர் இடைமறிக்கும் போது நான் சொல்லுவேன், நீங்கள் பேசுங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லுவேன். அவங்க தெரிந்த மாதிரியே பேசுவாங்க. அவங்க தெரிந்த மாதிரி பேசுகிறதா இருந்தால் அவங்க யூடியூப்பில் ஒரு மினிஸ்ட்ரி ஆரம்பிச்சுட்டு எல்லாம் பேசலாமே. எல்லாம் தெரிந்திருந்தால் அவங்க உபதேசிக்கலாமே. இயேசு அவங்களை எடுத்து பயன்படுத்துவாரே. ஏன் இயேசு அவர்களை எடுத்து பயன்படுத்தவில்லை? ஆயிரக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்கும் வருவாங்களே, ஏன் அப்படி செய்வதில்லை? பிறரை பற்றி வீணாக பேசாதீர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. கேட்டுக்கிட்டு அப்புறமா உங்களுக்கு வியாக்கியானம் ஏதாவது இருந்தால் அவர்களோடு பேசுங்க. ஊழியக்காரர்கள் சொல்கிறாங்கன்னா கேளுங்க. தவறுதலாக சொன்னால், பிரதர் இது பைபிள் எங்கே இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. தப்புன்னா அவங்க திருத்திப்பாங்க. மாறாக தப்பு சொல்லாமல் அவங்கள குற்றவாளின்னு சொல்லி அவங்கள நீங்கள் குற்றப்படுத்தாதீங்க. அது ஆண்டவருக்கு பிடிக்காது. பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, 7ஆம் நாள் ஆண்டவர் ஓய்வெடுத்தார். வாரத்தின் 7ஆம் நாள் ஆண்டவர் ஓய்வெடுத்தார். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் காதுகள் நல்ல வார்த்தைகளை கேட்கட்டும். உங்கள் செவிகள் நல்ல ஆண்டவரின் வசனங்களை கேட்கட்டும். உங்கள் செவிகள் நல்ல ஆண்டவரின் பிரசங்கங்களை கேட்கட்டும். ஒவ்வொருவரும் ஏதாவது ஆண்டவருக்கு செய்யுங்கள். என்ன செய்வது? ஆண்டவரின் வார்த்தை எப்படி நாம் பிறருக்கு அறிவிப்பது என்று முயற்சி செய்து அறிவிக்க தொடங்குங்கள்.
முயற்சி செய்ய முடியவில்லை என்றால் அறிவிக்கின்ற செய்தியினை பிறருக்கு பகிருங்கள். அப்படியும் செய்ய முடியலன்னா யாரெல்லாம் மெசேஜ் தராங்களோ எல்லா மெசேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூட ஆண்டவரின் ஞாபக புத்தகத்தில் எழுதி வைக்கப்படும். 1000 சப்ஸ்கிரைப் பண்ணால், 2000 லைக் பண்ணால், 3000 லைக் பண்ணான்ட்டு ஆண்டவர் எழுதி வைப்பார். ஏனென்றால் நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றும் ஆண்டவருக்கு செய்கிறீர்கள் என்பதிலே உறுதியாயிருங்கள். நான் விதைக்கின்ற ஒவ்வொரு விதையும் ஆண்டவருக்காக விதைக்கிறேன். நான் ஆண்டவரின் தோட்டத்திலே பணியாற்றுகிற ஒரு வேலைக்காரன். இந்த வேலைக்காரன் தானே இவன் சொல்கிறத நாம ஏன் கேட்கணும்னு விட்டுறாதீங்க. வேலைக்காரன் விதைக்கின்ற விதை முளைத்து பயிராகி நூறாய் ஆயிரமாய் அது விளைச்சலை கொடுக்கும். அப்படி நீங்கள் விளைச்சலை கொடுப்பீங்கன்னு நம்பி தான் உங்களுக்கு இந்த செய்தி கொடுக்கப்படுகிறது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.